Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Tamil Nadu அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதலமைச்சர் MK Stalin தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியின் முன்னெடுப்புகளால் முந்தைய ஆட்சி காலத்தில் 10 ஆண்டுகளில் 2012-13 முதல் 2020-21 வரை சராசரியாக 1.36% இருந்த வேளாண் வளர்ச்சி 2021 முதல் 2024 வரை சராசரியாக 5.66% உயர்ந்து சாதனை படைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்காச்சோளம், கரும்பு, புளி, மரவள்ளிக்கிழங்கு, மல்லிகை, எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி திறனில் இந்தியாவில் தமிழ்நாடு இரண்டாம் இடமும், வேர்க்கடலை, தென்னை உற்பத்தி திறனில் இந்தியாவில் தமிழ்நாடு மூன்றாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளது. கடந்த 2020-21 ஆண்டில் 36.07 லட்சம் ஹெக்டேராக இருந்த பாசனம் பெற்ற நிலப்பரப்பு 2023-24 38.33 லட்சம் ஹெக்டேராக அதிகரித்து உணவுப் பொருள் உற்பத்தியில் சாதனை நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 5427 கிலோமீட்டர் நீளத்திற்கு சிடி பிரிவு வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டு 2,10,000 விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். மேலும் 8540 சிறு பாசன குளங்கள் தூர்வாரப்பட்டு 2382 புதிய பண்ணை குட்டைகளும் 2474 ஆழ்துளை கிணறுகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் 10,187 கிராம ஊராட்சிகளில் 786.86 கோடியில் 47,286 ஏக்கர் தரிசு நிலங்கள் மீள சாகுபடிக்கு கொண்டு வரப்பட்டன என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 213 ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் தேசிய வேளாண் சந்தை தளத்துடன் இணைக்கப்பட்டு 6,636 கோடி ரூபாய் மதிப்பிலான 22.71 லட்சம் மெட்ரிக் டன் விளைபொருள் வர்த்தகம் நடைபெற்று 19 லட்சம் விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். இயந்திரமயமான வேளாண் துறை இயந்திரமயமாக்குதல் திட்டப்படி 499.45 கோடி ரூபாயில் 62,820 விவசாயிகளுக்கு வேளாண் இயந்திரங்களும் கருவிகளும் மானியங்களுடன் வழங்கப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்துள்ளது. 96.56 கோடி ரூபாய் மதிப்புடைய 1205 வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு சிறு விவசாயிகளுக்கு குறைந்த வாடகையில் வேளாண் இயந்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது.
சிறு சிறு விவசாயிகளும் பயன்பெறும் வேளாண் உற்பத்திகளை பெருக்கிட 814 சிறு பாசன ஏரிகள் 75.59 கோடி ரூபாய் செலவில் சீரமைக்கப்பட்டு விவசாய வளர்ச்சிக்கு உதவிகள் செய்யப்பட்டுள்ளன. 24 மாவட்டங்களில் 88 தடுப்பணைகள் 519 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு நிலத்தடி நீர் பராமரிக்கப்பட உதவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2018-19 8362 மெட்ரிக் டன் பால் உற்பத்தி செய்யப்பட்டிருந்த நிலையில் 2023-24 ஆண்டில் பால் உற்பத்தி 10,808 மெட்ரிக் டன் என அதிகரித்து சாதனை படைத்துள்ளதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மீனவர் பெருங்குடி மக்களுக்கு உதவிடும் நோக்கில் திராவிட மாடல் அரசு 1428 கோடி ரூபாய் மதிப்பில் 72 மீன் இறங்கு தளங்களை புதிதாக ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் மீன்பிடி தொழில் சிறக்க தரங்கம்பாடி, ராமேஸ்வரம், திருவொற்றியூர், குப்பம் ஆகிய பகுதிகளில் மீன்பிடி தொழில்கள் சிறக்கவும் முதலமைச்சர் MK Stalin பல திட்டங்களை நிறைவேற்றியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. வேளாண்மை, கால்நடைகள் வளர்ப்பு, மீனவர் நலன் என ஒவ்வொரு துறையையும் தாய் தன் குழந்தைகளை பேணி வருவது போல் வளர்த்துள்ளதால் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் சிறந்த ஒட்டுமொத்தமான வளர்ச்சியில் இந்தியாவில் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் எனும் பாராட்டுகளையும் புகழையும் குவித்து வருகிறது என்றும், எதிலும் தமிழ்நாடு முதலிடமே எனும் முழக்கம் எங்கும் எதிரொலிக்கிறது என்றும் தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.